சரண்யா,
என்ன
சரண்யா, ஏய் அரை மணி நேரமாக கத்திக்கிட்டு இருக்கேன்டி, வயிறு பசிக்குது, கதவை தொற, கதவை தொறடி.
சம்பள காசு வந்துருச்சா இல்லையா?
ஏய் இன்னைக்கு வேலை பார்த்த இடத்துல காசு தரல, நாளைக்கு தரேன்னு இருக்காங்க.
அப்ப நீ நாளைக்கு வா.
வயிறு வேற பசிக்குது, எங்கே போகிறது? இங்கே உட்காரும், கதவை திறப்பாளான்னு பார்ப்போம்.
சத்தத்தையே காணும். ஒருவேளை போய் தொலைஞ்சா சரிதான். நீ இன்னும் போலையா?
பசிக்குதுப்பா.
உள்ள வந்து தொலை. வெளியே இருக்கவங்கலாம் பார்த்தா என்னமோ நான் உன்னை என்னமோ கொடுமைப்படுத்துற மாதிரியும் ஒரு கொடுமைக்காரி மாதிரியும் நினைப்பாங்க.
நீ என்னை கொடுமைலாம் படுத்தலைப்பா, நீ ரொம்ப நல்லவ. எனக்கு சாப்பாடு போடு.
இந்த திமிரு பேச்சு கொண்டு குறைச்சல போ உள்ள.
இதுக்கு ஊறுகாவாவது இருக்கா?
உன் கெட்ட கேட்டுக்கு ஊறுகா வேற. அதெல்லாம் இல்லை, சாப்பிட்டு சீக்கிரம் கிளம்பு. இப்ப எதுக்கு கிளம்புனவளை பிடிச்சி உட்கார வச்சிருக்க?
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும்?
நீ வர வர செய்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கல எனக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்கு எனக்கு.
கடவுளே,
என்னமோ இதுவரையும் நான் உனக்கு சம்பாரிச்சே கொடுக்காத மாதிரியும், என்னமோ இதுவரையும் நான் உனக்கு சம்பாரிச்சே கொடுக்காத மாதிரி பேசுகிற. ஏதோ என் சூழ்நிலை, என் வேலை போச்சு, இப்போ ஒரு வேலையில் சேர்ந்துருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக காசு தராங்க, என்ன செய்ய சொல்கிற? வேற எங்கேயும் வேலையும் தரமாட்டாங்க எனக்கு.
சம்பாரிச்சு கொடுத்த சந்தோஷமா வச்சுக்கிட்டேன், சம்பாதிக்கல மதிக்கல, இதுல என்ன இருக்கு?
இப்போ வேலை பார்த்து காசு கொடுத்தா நல்லா வச்சுருப்ப, இல்லைன்னா நான் என் வெளியே பார்த்துக்கணும், அப்படி தானே?
எனக்கு காசு இல்லைன்னா எனக்கு நிம்மதி இருக்காது, அப்படிதான் இருப்பேன். முடிஞ்சா இரு, இல்லையா கிளம்பி போய்கிட்டே இரு. நீ தான் 2 மாசமா சம்பாதிக்கிறது இல்ல, நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு காசு வருது, அதனால உனக்கு மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. இருக்க முடிஞ்சா இரு, இல்லைன்னா கிளம்பி போய்கிட்டே இரு. என்னை எதுக்கு இப்படி கிளப்பி உட்கார வச்சிருக்க? எனக்கு கேறதுக்கு லேட் ஆயிடுச்சு.
கேதத்துக்கா போகிற? போ, இன்னொரு கேதா ரெடியாக இருக்கும்.
A few moments later.
என்னங்க நீ இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களேங்க.
நான் என்னத்த சொல்ல, நான் என்னத்த சொல்ல, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சிருக்கேனே. சிக்கன் பிரியாணி கேட்பீங்களே ஆசை ஆசையா, அதையும் சமைச்சு வச்சிருக்கேன். பாயாசம் கேட்பீங்க, அதுவும் பண்ணி வச்சிருக்கேன். முக்கியமா அந்த இறால் வறுவல் செஞ்சியா செஞ்சியான்னு கேட்பீங்களா, அதையும் செஞ்சு வச்சிருக்கேங்க. வாங்க வந்து சாப்பிடுங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்னங்க பண்றது, நீங்க சாப்பிடலன்னா உங்க சார்பா நான் தான் அதெல்லாம் சாப்பிடணும். அடிக்கடி சொல்லுவீங்களே, நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி, நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி சொல்லுவீங்களே, இன்னைக்கு அதுவே நிஜமாயிடுச்சே. உங்க சார்புல நானே அதெல்லாம் சாப்பிடுறேங்க.
அது ஒருத்தவங்க செத்ததுக்கப்புறம் நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் வேஸ்ட்டு. அவங்க உயிரோடு இருக்கும்போதே அவங்கள கவனிச்சுக்கோங்க, அதுதான் வாழ்க்கை.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். Stay tuned.
Stay tuned, bye.
Bye.